கோயிலுக்கு. அப்புறம் வந்து நீங்கள் இங்கேருந்தே இப்போ வந்து நம்ம ஸ்ரீரங்கம் ராஜகோபுரத்தை நீங்கள் தரிசனம் பண்ணலாம். அப்போ நான் உங்களுக்கு அழகாக காமிப்பேன். நீங்கள் சாமி கும்பிட்றவங்க கும்பிட்டுக்கலாம். ஓகேவா? ஏன்னா நீங்கள் எந்தெந்த ஊரில் இருக்கிறீங்கன்னு தெரியாது, எந்தெந்த நாட்டில் இருக்கிறீங்கன்னு தெரியாது. நான் வாரம் வாரம் வரும்போது உங்களுக்குன்னு ஒவ்வொரு வீடியோஸாக போடுறேன். ஆனால் ஒருத்தர் கூட பதிலை காணோம். கமெண்ட்ஸில் ஒன்று ரெண்டு பேர் எனக்கு தெரிஞ்சவங்க மட்டும்தான் போடுறாங்க. எனக்கு தெரிஞ்சு என்னோடய யூடியூப் சேனலில் ஸ்ரீலங்காவில் பார்க்குறீங்க, மலேசியாவில் பார்க்குறீங்க, மஸ்கட்டில் பார்க்குறீங்க, சவுதியில் பார்க்குறீங்க. எனக்கு வந்து அந்த அண்டர்லைன்லாம் காமிக்குது. ஆனால் அப்படி இருந்தும் நீங்கள் ஏன் எனக்கு அந்த ஊர்லேருந்து எனக்கு ஒரு மெசேஜ் கூட கொடுக்க மாட்டேங்கிறீங்க? உங்களுக்கு அப்படி என்ன நான் வந்து துரோகம் பண்ணேன்? உங்கள் வீட்டு பிள்ளையாக தான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். பழகுறவங்கள்ட்டையும் பார்க்குறவங்கள்ட்டையும் சொல்கிறவங்கள்ட்டையும் நான் அழகாக தான் பேசுகிறேன், செய்கிறேன். அப்படி இருந்தும் ஏன்? அச்சச்சோ, எனக்கு பிடிச்ச வண்டி போகுதே. சரி, அப்படியே லைவ்ல இருங்க. ராஜகோபுரத்தை கும்பிட்டுக்கோங்க. அங்கே பாருங்க ராஜகோபுரம், ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம். ஓகேவா? கும்பிட்டுக்கோங்க. ஓகே, பஸ்ஸு வர ரெடியாச்சு. அதனால் bye bye, see you. Okay.
அப்படின்னா சார் வலி வேதனைகள். சில பேர் பாருங்க, ஆயிரக்கணக்கா பணத்தை செலவு பண்ணி அஞ்சு வருஷமா.